1000 வருடத்திற்கு முன் சுயம்புவாக வந்து ஊர் மக்கள் வேதனையை தீர்க்க தீர்த்து கொண்டே இருப்பவளை அம்மா என்றுதானே கூற முடியும். மயிலாப்பூர் மயிலை என்றதும் அனைவரின் நினைவிற்கும் வருவது கபாலீஸ்வரர் கோவில்தான். அதனால்தான் மயிலையே கைலை, கைலையே மயிலை என்கிறார்கள். இந்த மயிலையின் காவல் தெய்வங்களாக திகழ்பவர்கள் கோலவிழி அம்மன் மற்றும் Mundakakanni Amman. ரேணுகாதேவியின் அவதாரங்களுள் ஒன்றாகவும் சப்த கன்னிகைகளுள் ஒருவராகவும் கருதப்படும் Mundakakanni Amman இந்த தலத்தில் சுயம்புவாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் நம் தாயின் கருவறை ஒரு எளிய தென்னங்கீற்று கொட்டகைதான். இங்கு கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் அம்மனை விரிந்த பெரிய விழிகளை கொண்டவள் என்ற பொருளில் Mundakakanni Amman என்கின்றனர். முண்டகக்கண்ணி அம்மனை வழிபடும் பெண்கள் அவரை தாயாகவே ஏற்று வேண்டிக் கொள்கிறார்கள். கோவிலில் எப்போதும் பெண்கள் கூட்டத்தை அதிகமாக காண முடியும். அம்மனும் பெற்ற தாயை விட வாஞ்சையுடன் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுகிறாள். கோவிலில் அம்மன் சந்நிதிக்கு எதிரே மிகப்பெரிய அரச மரம் ஒன்று உள்ளது. அதன் கீழ் நாக கன்னிகைகளின் விக்கிரகங்கள் காணப்படுகின்றன. இந்த நாக கன்னிகளுக்கு பால் ஊற்றி அரச மரத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்குகிறார்கள் பக்தர்கள். இதே போன்று அம்மன் சந்நிதிக்கு பின்புறம் விழுதுகள் இல்லாத அபூர்வ கல்லால மரமும் புற்றுடன் கூடிய 3 அடி கல்நாகமும் இருக்கின்றன. இந்த கல்லால மரம்தான் தலமரமாக வணங்கப்படுகிறது. அந்த புற்றில் நாகம் ஒன்று வாழ்வதாகவும் தினமும் இரவு நேரத்தில் அந்த நாகம் கோவிலுக்குள் வந்து அம்மனை வழிபடும் என்றும் சொல்கிறார்கள். அம்மனின் திருப்பெயரான Mundakakanni Amman என்பதில் முண்டகம் என்றால் தாமரை என்று பொருள். தாமரை மலர் போன்ற கண்களை உடையவள் என்பதாலும் தாமரை மொட்டு போன்று தன்னை வெளிப்படுத்திக் கொண்டாள் என்பதாலும் அம்மனுக்கு முண்டகக்கண்ணி என்று பெயர் ஏற்பட்டதாக தலபுராணம் கூறுகிறது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தற்போது கோவில் இருக்கும் பகுதி குளமாக இருந்ததாம். அப்போது அந்த குளக்கரையில் பழமையான ஆலமரம் ஒன்றும் இருந்துள்ளது. அந்த ஆலமரத்தடியில்தான் அன்னை சுயம்புவாக வெளிப்பட்டாள் என்கின்றனர். இங்கு மூலவராக வீற்றிருக்கும் அம்மனுக்கு உருவம் இல்லை. தாமரை மொட்டு போன்று காட்சியளிக்கும் சுயம்பின் உச்சிப்பகுதியில் சந்தனத்தை குழைத்து உருவம் செய்து வழிபடுகிறார்கள். சந்தன உருவத்தில் குங்குமம் வைத்து தலைக்கு பின்புறத்தில் நாக கிரீடம் சூட்டி பார்க்கும் பொழுது அம்மன் அமர்ந்த நிலையில் காட்சியளிப்பதைப் போன்றே இருக்கும். மூலவர் சன்னதிக்கு இடப்புறத்தில் உற்சவர் சந்நிதி இருக்கிறது. ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இந்த அம்மனை வழிபட அவற்றிலிருந்து முழுமையாக விடுபடலாம். அம்மை மற்றும் கண் தொடர்பான நோய்கள் தீர இந்த அம்மனை வழிபடலாம். தீராப்பினி, திருமணத்தடை, கல்வி வரம், மகப்பேறு, வீடு வாகன வசதிகள் என அனைத்தையும் அருள்பவள் இந்த அம்மன். நாகதோஷம் இருப்பவர்கள் முண்டகக்கண்ணி அம்மனை வழிபட்டு நாகக்கண்ணி சிலையை பிரதிஷ்டை செய்வதாக வேண்டிக் கொள்கிறார்கள்.
அதன் பிறகு 48 நாட்களுக்கு நீரிலேயே நாகக்கண்ணியை வைத்திருந்து அதை ஆலயத்தின் முகப்பில் இருக்கும் மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து அதற்கு அபிஷேகமும் செய்து வழிபடுகிறார்கள். அனைத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கோவில் திருவிழா கோலம். ஆடி மாதம் முண்டகக்கண்ணி அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த கோவிலுக்கு முதல் முறை காலடி எடுத்து வைப்பவர்கள் மறுபடியும் வரவைப்பாள் இவள். சக்திக்கு பஞ்சமில்லை, கொடுப்பதில் கஞ்சமில்லை. அவள்தான் என்று தஞ்சம் புகுந்தால் வாழ்க்கையில் அச்சம் கொஞ்சமும் இல்லை.